சமீப காலமாகவே விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர தொடர்களுக்கு ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மதிய நேரத்தில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய ஒரு தொடர் தான் கிழக்கு வாசல். இதில் நடிகர் விஜயுடைய அப்பா நம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. நடிகை ராதிகா உடைய ரேடன் நிறுவனம் தான் இந்த நாடகத்தை தயாரிக்கிறாங்க. ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த சீரியல் நூறு எபிசோடுகளை கடந்து நல்ல வரவேற்பை பெற்று வருது. இந்த சீரியல்ல இப்போ புதுசாக ஒரு நடிகை வந்து என்ட்ரி ஆகி ஆகியிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். கிழக்கு வாசலில் புதுசாக ஒரு நடிகை சீரியலில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா நடிகர் ரஜினிகாந்த், நயன்தாரா, பிரபு, ஜோதிகா, வினித் உட்பட பலர் இணைந்து நடித்து கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் வெளியான சந்திரமுகி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக பொம்மி என்ற கதாபாத்திரத்தில் நடித்த அந்த நடிகை கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் சீரியல்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இவங்க சன் டிவியில் ஒளிபரப்பான வேலன், ராஜராஜேஸ்வரி, சித்தி உள்ளிட்ட தொடர்கள்லையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க.